வாங்க, நான் உங்கள் Nellai Pasumai Farm. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா, தூத்துக்குடி மாவட்டம் எட்டையாபுரம் ஆட்டு சந்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஆட்டு சந்தை வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை மாலையிலிருந்து சனிக்கிழமை காலை வரை நடைபெறும். இந்த சந்தை வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் பெரிய சந்தைங்க. இந்த சந்தையில் வந்து வளர்ப்பு குட்டிகள், கறி குட்டிகள் அதிகமாக வரும். நல்லா ஒரிஜினல் ப்ரீடாக வரும். இது கர்நாடகா பிரீடு. ஜோடி முப்பத்தி ரெண்டாயிரரூவா. கறிக்கு இருபது கிலோ தாராளமாக இருக்கும். இந்த வாரம் வந்து கறி குட்டிகள் ஃபுல்லாமே சந்தையில் நல்ல தட்டுப்பாடு. குட்டிகள் அந்தளவுக்கு இறங்கலை. இறங்கின குட்டிகள் நல்ல விலைக்கு விற்பனை ஆயிடுச்சு. இது ஃபுல்லாக மயிலம்பாடி ஒரிஜினல் ப்ரீடு. உயிரடைக்கு ஒரு பதினஞ்சு கிலோ இருக்கும். ஜோடி பன்னெண்டாயிரத்தி ஐநூறுவாய்க்கு விற்பனையாக இருக்குது. இது எல்லாமே நல்ல ப்ரீடான நல்ல கடாய்கள் தான். இது ஃபுல்லாமே எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி. இது கலர் கொஞ்சம் கம்மி தான். ஜோடி பதினொன்றாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாப்புல. இது கொஞ்சம் வாடல் தான். கலர் சுமாராக இருக்குது. இது வாடல் தான், வளர்ப்புக்கு நல்லாயிருக்கும். இதை கறிக்கடைக்காரங்க அந்தளவுக்கு விரும்பி வாங்க மாட்டாங்க. கறிக்கடைக்காரங்க பூராமே தெளிவான கடாய்களை ஃபுல்லாக தான் வாங்குவாங்க. இது ஃபுல்லாமே பெட்டையாடு. எல்லாமே பல் சேர்ந்த பெட்டையாடு. இது எல்லாமே கறிக்கான ஆடுகள் தான். இந்த ஆடுகள் வந்து பல் சேர்ந்த பெட்டை ஆடுகள். ஜோடி பதினாறாயிரரூவா விலை சொல்கிறாப்புல. அவர் வந்து பன்னெண்டு ரூபாய்க்கு கேட்டார். ஃபைனலாக பதினஞ்சு ரூபானா கொடுக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாப்புல. ஆனால் எல்லாமே பல் சேர்ந்த பெட்டை ஆடுகள் தான். இது ஃபுல்லாமே எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி. ஜோடி வந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா விலை சொல்கிறாங்க. உயிரடைக்கு பன்னெண்டு பதிமூணு கிலோ பன்னெண்டு கிலோ இந்த மாதிரி தரத்தில் தான் இருக்கும். இப்போ வந்து எட்டு சம்ம எட்டையாபுரம் சந்தையில் பார்த்தீங்கன்னா பொட்டுக்குட்டி கொஞ்சம் விலை அதிகமாக தான் விற்பனை ஆகுது. ஆனால் வேறு வழி இல்லை, சம்சாரிகள்லாம் வா அதில் வாங்குறாங்க. இது ஃபுல்லாமே கொடியாடுகள் குட்டிகள் தான். ஒரு குட்டி ஒன்று எட்டாயிரரூவா ஏழாயிரரூவா அந்த மாதிரி மதிப்பில் விற்பனை ஆகிட்டு இருக்குது. இது ஃபுல்லாமே எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி. நல்ல கார் குட்டிகள் தான். ஜோடி இதுவும் பன்னெண்டு ரூபா மதிப்பில் விலை சொல்கிறாங்க. நல்ல ஓரளவு நல்ல கலர்கள் குட்டிகள் தான். இது வளர்ப்புக்கு தான் ஆகும். எல்லாமே இந்த சைஸில் தான் வருது. உயிரடைக்கு பன்னெண்டு கிலோ, பதினோரு கிலோ, பதிமூணு கிலோ அந்த தரத்தில் வருது. இது ஃபுல்லாமே எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி தான். இதில் பெருசு சிறுசுமாக இருக்குது. இது நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள வியாபாரி தான் கொண்டு வந்திருந்தாப்புல. இது ஜோடி அவரும் பதிமூன்றாம் மதிப்பில் தான் விலை சொல்கிறாப்புல. குட்டிகள் ஃபுல்லாமே கொஞ்சம் ஒரே தரமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. எல்லா ஆட்லேருந்தும், ஏன்னா ஒரு ஆட்டில் நம்ம குட்டிகள் வாங்க போகிறோன்னா இல்லை சிறுசு பெருசுமாக தான் இருக்கும். ஒரே தரமாகவும் இருக்காது. இவங்களையும் குறை சொல்ல முடியாது. இல்லை நம்ம வாங்கும்போது கழித்து பெரிய குட்டிகளை மட்டும் வாங்கி வளர்த்தா ஓரளவு நல்லாயிருக்கும். இந்த ஆடுகள் ஃபுல்லாமே பெட்டை ஆடுகள் தான். பல் சேர்ந்த பெட்டை ஆடுகள் தான். ஜோடி பதினாலாயிரூவாய்க்கு கேள்வி வச்சாங்க. ஜோடி பதினாலாயிரம் ரூபா. சந்தை நல்ல கூட்டம். என்னென்னா அந்த நியூ நியூ இயர் வியாபாரத்தை கனெக்ட் பண்ணிக்கிட்டு சந்தையில் சரியான கூட்டம். ஆனால் வரத்துகள்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. போன வாரம் நல்ல வரத்துகள் அதிகமாக இருந்துச்சு. இந்த வாரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. இது ஃபுல்லாமே கறிக்கு பதினாறு கிலோ அந்த தரத்தில் இருக்கும். ஜோடி இருபத்தி மூணு ரூபாலேருந்து இருபத்தி நாலு ரூபா மதிப்புக்கு விற்பனை ஆகுது.
குட்டிகள்லாம் கொஞ்சம் தட்டுப்பாடாக தான் போய்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் சந்தையில் வந்து நம்ம வந்து வெள்ளை கோயிலேருந்து ஈரோடு சைடில் வெள்ளை கோயிலேருந்து ஒரு கஸ்டமர் வந்தாங்க. நம்ம சேனலை பார்த்துட்டு தான் ஆடு தான் வளர்க்குறேன் அப்படின்ற மாதிரி சொன்னாப்புல. வாங்கி வளர்த்து ஒரு ப்ரீடு வளர்த்து விற்றுட்டேன் ஒரு செட்டு ஃபுல்லாமே. இப்போ அடுத்து சந்தையில் வந்து போன வாரம் உங்கள் வீடியோ போட்டிருந்தீங்க, அதை பார்த்து சந்தைக்கு வந்திருந்தேன். இப்போ ஒரு நூற்றி ஐம்பது குட்டிக்கு மேலே வாங்கியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னாப்புல. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம சேனலை பார்த்துட்டு ஆடு வளர்க்குறேன்னு சொன்னாப்புல ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இது ஃபுல்லாமே கிடாய்கள் தான். வெள்ளாட்டில் கிடாய், ஒரு கிடாய் ஒன்று பதினெட்டு ரூபா மதிப்பில் விலை சொல்கிறாப்புல மாமா. அதுக்கப்புறம் இன்னொரு கஸ்டமர் வந்து மதுரையிலேருந்து வந்திருந்தாங்க. அவர் பேர் கூட நான் கேட்கல, அவர் கொத்தனார் வேலை பார்க்குறேன் அப்படி மாதிரி சொன்னாப்புல. வந்துட்டு நம்மளை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாக பேசினாப்புல.
இதே மாதிரி எத்தனை குட்டி வேணும்?
உங்களோட தீவிர ஃபேன், உங்கள் வீடியோ நான் அதிகமாக நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
இதே மாதிரி இதே மாதிரி எத்தனை குட்டி வேணுமாம்மா?
வேலைக்கு போனால் உங்கள் வீடியோ தான் பார்ப்பேன், வீட்டுக்கு வந்தால் உங்கள் வீடியோ தான் பார்ப்பேன். நானும் சரி என் ஒய்ஃபும் சரி ரெகுலராக உங்கள் வீடியோ பார்த்துட்டே சொல்லி ரொம்ப சந்தோஷமாக பேசினாப்புல. நம்ம கூட ரெண்டு ஒரு ஃபோட்டோவும் எடுத்துகிட்டு போனாப்புல. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா அவர் அவ்வளோ ஒரு புத்துணர்ச்சியாக ரொம்ப ஆர்வமாக பேசினாப்புல.
நாலு ஆறு எட்டாயிரம்
கண்டிப்பாக நம்ம சேனலை ரெகுலராக பார்த்துட்டு இருக்கேன் அப்படி மாதிரி சொன்னாப்புல. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்தளவுக்கு நம்ம சில பேர் மனசில் இடம் பிடிச்சிருக்காங்கும் போது நமக்கு எல்லாருக்குள்ள சந்தோஷம் தான் நமக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சந்தையில் போனாலே பொதுவாகவே நம்மளை வந்தாலே பசுமை ஃபார்ம் பசுமை ஃபார்ம் சொல்லி எல்லாருமே வந்து பேசிக்கிட்டே தான் இருக்காங்க. இது ஃபுல்லாமே எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி. இது ஒட்டுக்கு ஜோடி பதினாலு ரூபா மதிப்பில் விலை சொல்கிறாங்க. உயிரடைக்கு ஒரு பதிமூணு கிலோ பன்னெண்டு கிலோ தான் இருக்கும். அதை கழித்து கேட்டோம், அவர் கொடுக்க மாட்டேன்ட்டாப்புல. மொத்தமாக கொடுத்தா தான் கட்டுவோம் அப்படி மாதிரி சொன்னாப்புல. இது ஃபுல்லாமே பொட்டுக்குட்டி நாடு எல்லாம் கிராஸ் எல்லாமே கிடக்கு. இது கறிக்கடைக்காரங்க வந்து கேட்டாங்க, ஒரு ஜோடி இருபது ரூபாய்க்கு கேட்டாப்புல. அவர் இருபத்தி நாலு ரூபாய் குறைஞ்சி கேட்க வேண்டாம் அப்படி மாதிரி சொன்னாப்புல. இந்த வாரம் நல்ல தட்டுப்பாடு குட்டிகளை வந்து நியூ இயர் கணக்கு பண்ணி கொஞ்சம் வே கொஞ்சம் தட்டுப்பாடாக தான் இருந்துச்சு. இப்போ குட்டிகள் ஃபுல்லாமே வந்த குட்டிகள் நல்ல விலைக்கு விற்பனை ஆயிடுச்சு. நல்லா குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் ரூபா மதிப்புக்கு விற்பனை ஆயிடுச்சு இந்த வார சந்தையிலலாம் பார்த்தீங்கன்னா. இது ஃபுல்லாமே மயிலம்பாடி பொட்டுக்குட்டி எல்லாம் மிக்சிங்கில் இருக்குது.
சரி சரி.
ஆனால் வாடல் தான், கலரும் சுமாராக தான் இருக்குது. ஜோடி ஒம்பது ரூபாய்க்கு கேட்டாங்க. இது ஃபுல்லாமே பல் சேர்ந்த புருவை. இது வளர்ப்புக்கும் நல்லாயிருக்கும், கறிக்கும் நல்லாயிருக்கும். எல்லாமே ஆடு தான், பல் சேர்ந்த ஆடு, நல்ல ஒரிஜினல் பிரீடு மயிலம்பாடி. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நல்ல சைஸு, நல்ல கலரு, நல்ல ஜாதிக்குறான ஆடு. இது ஃபுல்லாமே நாட்டு கடாய்கள் தான். இது ஃபுல்லாமே செங்குட்டி நாடு இந்த மாதிரி இந்த மாதிரி குட்டிகள் தான். திருநெல்வேலி மாவட்டத்தில் இந்த மாதிரி சைஸ் எல்லாம் அதிகமாக வளரும். எல்லாமே நல்ல கொம்பு தோரணையாக இருக்கும். இது மொத்தத்தில் ஒரு ஒரு நூறு கடாய்க்கு மேலே கொண்டாந்தாப்புல. கொண்டாந்து எல்லாமே டக்கு டக்குன்னு விற்பனை ஆயிடுச்சு. ஏன்னா சந்தையில் அந்தளவுக்கு குட்டிகள் இறங்கலை. இது குட்டிகள் ஃபுல்லாமே நல்லா விற்பனை ஆயிடுச்சு. நம்ம வேண்டிய மாமா தான் கொண்டாந்தாப்புல. ஒரு கடாய் ஒன்று ஒம்பது ரூபா பத்து ரூபா அந்த மாதிரி சொல்லி விற்பனை பண்ணிட்டாப்புல. இது ஃபுல்லாமே எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி.
சும்மா
இது நம்ம வேண்டிய பாய் தான் வாங்கியிருக்காப்புல. இது பக்ரீத் பண்டிகைக்கு வளர்க்குறதுக்காக வாங்கியிருக்காப்புல. மொத்தத்தில் இது ஒரு நாற்பது குட்டி, முப்பத்தஞ்சு டு நாற்பது குட்டி இருக்கும். லைவ் வெட்டி எல்லாமே பதினஞ்சு கிலோ பதினாறு கிலோ அந்த மாதிரி இருக்கும்.
என்னம்மா குட்டி வாங்கினீங்களா?
ஜோடி வந்து பதிமூணு ரூபாலேருந்து பதிமூணாயிரத்து ரூபாய்க்குள்ளே தீர்ந்துருக்கு. என்னென்னா நம்ம வீடியோ போடுறது வந்து நிறைய பேர் வியாபாரிகள் பார்க்குறாங்க, ஆட்டுக்கா ஆட்டுக்காரங்க பார்க்குறாங்க. அதனால் சில பேர் வந்து வருத்தப்படுறாங்க, விலையை சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி. நமக்கு ஒரு தெளிவுக்காக சொல்லி தான் ஆகிற மாதிரி இருக்குது. அதனால் நான் ரெண்டு விலையாக சொல்கிறேன். கரெக்டான விலையை சொல்லாமல் கூட ரெண்டு விலையாக சொல்கிறேன். இது நல்ல தரமான கொடியாடு. மூணு கடாய் கொண்டாந்தாப்புல. ஒரு கடாய் ஒன்று இருபத்தஞ்சி ரூபா மதிப்பில் விலை சொன்னாப்புல.
இது ஃபுல்லாமே மயிலம்பாடி தான். ஜோடி வந்து பதினோருவா கேள்வி. உயிர் எடைக்கு பத்து கிலோ வந்து பதினோரு கிலோ தான் இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாத்துக்கும் பிடிச்சிருவாங்க. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மெயினாக சப்ஸ்கிரைப்.